Welcome to Asif YouTube channel. Mutton kebab எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் போன்லெஸ் பீஸ் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கொஞ்சோண்டு ஆயிலை விட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு இப்போது ஆயிலை விட்டுட்டு குக்கரை குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சிடலாங்க. வே வெந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு, கரம் மசாலா, தனியாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போது மூணு விசில் விட்டால் மட்டனை வந்து அதில் இருந்த தண்ணியை விட்டு அந்த மட்டன் வேகணும் இல்லையா, அதில் இருந்த குக்கரில் இருந்த தண்ணியை இந்த மசாலாவில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இப்போது அந்த மட்டன் பீஸை நல்லா உங்களுக்கு ஷேப்பாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. போன்லெஸ் பீஸாக தான் இருக்கும், வாங்கினா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ அந்த மசாலா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெந்த தண்ணியில் அதில் நல்லா முக்கி எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போது சோயா சாஸ் கொஞ்சோண்டு கலந்துக்கலாம். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி ஊற வச்சுட்டோம். இப்போது ஒரு தவாவில் எண்ணெயை விட்டுட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை இது பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நாங்கள் ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த மட்டன் மசாலாவில், அதை வந்து இந்த தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். செமையாக இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மட்டன் சாப்பீஸ்.